மக்களே அனைவருக்கும் வணக்கம். நேற்று நைட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. ஆமாம், அது வந்து நேற்று காலையில், ஆனால் நேற்று நைட்டு தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா இப்போ அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ஃபீவர் தான். கமெண்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அண்ணி உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஒன்றும் உடம்பு ஒன்றும் இல்லை, லைட்டாக லேசான ஃபீவர் தான், அது சரியாயிடுச்சு. ஏன் இந்த வீடியோனா, இந்த வீடியோ மூலிமா தான் உங்களையே எங்களையே உங்களுக்கு தெரியும். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நாங்கள் ரெண்டு பேருமே. ஏன்னா அந்த அன்பு தாங்க உண்மையிலேயே. அது எப்படி சொல்கிறதுனா, அது எங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட கூட எங்களுக்கு அந்த, அதாவது சொந்தங்கள் அவங்க மூலிமா கூட அந்த அன்பு எங்களுக்கு கிடைக்கல. யாருன்னே தெரியாதவங்க வந்து அந்த அன்பை கொடுக்குறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். அது நம்ம வெறும் வாய் வார்த்தையால் சொல்ல முடியாது அதை. ஏன்னா அதை நாங்கள் ரொம்பவே அனுபவிச்சிருக்கிறோம் எங்கள் சொந்த பந்தம் மூலிமா. பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அதுவும் சட்ட சிக்கல் வந்துடும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வரும். அதனால் நான் பேர் சொல்ல விரும்பலை. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க. யாரோட எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. ஏன்னா அது மாதிரி நிறைய நான் அனுபவிச்சுக்கிறேன் வாழ்க்கையில். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்களே முன்னேறி எப்படி போகணுமோ பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்கள கிட்ட சேர்த்திங்கன்னா நம்ம வளர்ந்து வரும்போது அவங்க கூட நின்று நம்மளை தூக்கி விட மாட்டாங்க, கையை பிடிச்சி இறக்கி விட்டு போயின்னே இருப்பாங்க. அது மாதிரி ஆளுங்க தான். முடிஞ்ச அளவுக்கு நம்மளே முன்னேறி போகிறதுக்கான வழியை நம்மளே தான் தேடணும். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் ஹாப்பியாக இருங்க. வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே.